இந்திய சுதந்திரப் போராட்ட வீரர்கள் மாமன்னர் மருது பாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு திருவுருவ சிலைக்கு நூற்று எட்டு பால் அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டது இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் மாமனர்கள் மருது பாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் மருது பாண்டியர்கள் சிலைகளுக்கும் திருவுருவப் படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் அருகே உள்ள வாலாந்தரவை கிராமத்தில் அமைந்துள்ள மாமன்னர்கள் மருது பாண்டியர்களின் திருவருவ சிலைகளுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் நூற்று எட்டு பால் குடம் எடுத்து வந்து மருது பாண்டியர்களின் பால் அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர் இதில் முன்னாள் அதிமுக அமைச்சர் மணிகண்டன் திருவாடானை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் கருமாணிக்கம் ராமநாதபுரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்களும் சமுதாய பொதுமக்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்து வணங்கினர் வாலாந்தரவை கிராம பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்றனர் இதில் சிலம்பாட்டம் குதிரை ஆட்டம் வேலதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து கோலாகலமாக வழிபாடு நடத்தினர் இதில் உடைச்சியார் வலசை தெற்கு காட்டூர் ஏந்தல் மொட்டையன் வலசை அண்ணாநகர் தெற்கூர் ரெகுநாதபுரம் பட்டணம் காத்தான் பாரதி நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சார்ந்த கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர் திருப்பதி வட்டார தலைவர் சேதுபாடி அவர்களையும் நலத்தலைவர் அவர்களையும் திருவாரியை தலைவர் பண்பாணியின் சார்பாகவும் பொதுமக்கள்